வணக்கம். கும்பராசி சித்திரை மாத ராசி பலன்கள். கும்பராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் கடினமான உழைப்பும் அதிகப்படியான கஷ்டங்களால் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாகவே இருக்கும். ஏழரை சனியில் ஜென்ம சனியாக சனி பகவான் இருக்கும்போது நற்பலன்களை தடுப்பார், நல்ல விஷயங்களை வராமல் செய்வார். அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுக்கள் தரக்கூடிய பாதகம், பாதகமான இடத்தில் ராகுவும் கேதுவும் இருந்துவிட்டால் பல வகையான நெருக்கடிகளுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலையாகவே மாறிவிடும். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால் முயற்சிகளில் தடையும் முன்னேற்றத்தில் தடையும் பல வகையான அலைச்சல் திருச்சல்களை தரக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான் ஓராண்டு காலங்கள் இருந்தார். இப்பொழுது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் ராசியில் அமருவது பல வகையில் உங்களுக்கு நற்பலன்களை தருவதற்குண்டான வழிகளையும் வாய்ப்புகளையும் தருவார். இந்த கிரக அமைப்பாகப்பட்டது கும்பராசிக்காரர்களுக்கு சென்ற மாதத்தில் இருந்த பிரச்சனைகளை விட இந்த மாதத்தில் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியும் ஒரு மன அமைதியும் நிம்மதியும் பிறக்கக்கூடிய மாதமாகவே இருக்கும் சித்திரை மாதம். கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சந்திர அஷ்டம தினங்களை அறிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்களை சந்திராஷ்டமம் என்று சொல்வார்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக ஊர் பிரயாணம் போகக்கூடாது. அப்படி போனால் நன்மைகள் நடக்காது. தேவையில்லாத குழப்பமும் மன சஞ்சலமும் தேவையில்லாத பிரச்சனைகளும் வரும் என்பதினால் இந்த இரண்டே கால் நாட்கள் சந்திராஷ்டம தினங்களில் வெளியூர் பிரயாணம் செய்யாமல் இருப்பது உத்தமம். அடுத்தது, யாரிடமும் கொடுக்கல் வாங்கல், பணம் கொடுப்பது அல்லது பெறுவது கட்டாயம் தவிர்க்க வேண்டும். புதிதாக பொருள் சேர்க்கை, புதிதாக பொருளை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். குடும்பத்திலும் சரி, செய்யும் தொழிலிலும் சரி, வேண்டாத பிரச்சனைகள் வந்தால் அதை நீங்கள் பொறுமையாக அதை கையாள வேண்டும். தவறி பேசினால் பிரச்சனைகள் வரும். வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். இல்லை என்றால் சிறு பாதகங்கள் தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும் இந்த சந்திராஷ்டம தினங்களில். இம்மாதத்தில் சந்திராஷ்டமங்கள் வரக்கூடிய நாட்களை பார்க்கலாம். இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை இரவு பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். பொறுமை நிதானமாக இருந்தால் எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய பாதகங்களை தவிர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் பொறுமை, நிதானம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்கள் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் செவ்வாய் சனி சேர்ந்திருப்பது கோபதாபங்கள், அவசரமான வேலைகளை செய்து அவஸ்தையில் மாட்டிக்கொள்வது, பேசிய வார்த்தையால் பல சங்கடங்களை சந்திப்பது, உடல் நலத்தில் சிறு பாதிப்புகள் வந்து போவது, உறவுகளால், நட்பால், சொந்த பந்தங்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பில் சனியும் செவ்வாயும் ஜென்ம ராசியில் இருப்பது. ஜென்ம ராசின்னு அவங்க சொந்த ராசி, சொந்த ராசியில் வந்து கும்பராசியில் வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்திருப்பதால் உஷ்ண பாதிப்பு, உடல் நலத்தில் பாதிப்பு, உறவுகளால் சிக்கல், குடும்பத்தில் பிரச்சனை, பேசிய வார்த்தைகளால் பல வகையான பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பில் சனியும் செவ்வாயும். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் இன்னும் சில நாட்களில் மாற்றம் பெற்று அமர்வதால் அவர் இருக்கும் வரையில் சில பாதகங்களை தந்தாலும் மாற்றம் பெற்றால் சாதகமான பலன்களாகவே இருக்கும். சுக்கிர பகவான் மீன ராசி இரண்டாம் ராசியில் அமர்ந்திருப்பது யோகத்தை தரும். இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தால் எதிர்பாராத தன லாபங்கள் கிடைக்கும், வருமானம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனால் வரையில் உங்களுக்கு வராமல் இருந்த பணம் வந்து சேரும், தடைகள் விலகி நற்பலன்கள் அதிகரிக்கும்.
ராகுவும் இரண்டாம் இடத்தில் இருப்பதினால் நிலச்சேர்க்கை, சொத்து சேர்க்கை, வீடு வண்டி வாகன யோகம் என்பது கட்டாயமாக இருக்கும். அப்படி இருந்தால் அது கடனாளிகளாக ஆனதுக்கு பிறகு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கவனமாக செய்தால் கடனிலிருந்து நீங்கள் மாற்றம் பெற்று வரலாம். புதன் பகவானும் உங்களுக்கு சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்து நீசம் பெற்று இருப்பதினால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு சில பாதகங்கள் இருக்கும். சித்திரை மாதம் மூன்றாம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதினால் பாதகங்கள் குறைந்து நற்பலன்களாக இருக்கும். சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் மேச ராசியில் உச்ச பலம் பெற்று அமர்ந்திருப்பது தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, துணிச்சலால் பல வழியிலும் நீங்கள் நற்பலன்களை அடையக்கூடிய யோக மாதமாகவே இருக்கும். குரு பகவானும் சேர்ந்திருந்து சில நாட்களில் மாற்றம் பெற்று ரிஷபராசிக்கு செல்வதால் கடந்த மாதங்களில் கடந்த வாரங்களில் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை சூரிய பகவானும் செய்வார். குரு பகவானும் நான்காம் இடத்திற்கு போய் சதுர்கேந்திரத்தில் அமரும் போது மிகப்பெரிய நற்பலன்களை செய்வார். கேது பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது உடல் உபாதையை கொடுப்பார். தேவையில்லாத செலவு, வீண் டென்ஷனாக இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் போகிறது, குடும்பத்தில் நற்பலன்கள் தள்ளி போகிறது, வரவேண்டிய தொகையோ அல்லது நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அது யார் மூலியமாவது சில தடைகள் ஏற்பட்டு அதற்கு பிறகுதான் வந்து சேரும். ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கும்போது தனிமையில் அமர்ந்து பல வகையிலும் கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு வேதனைகளும் மன சஞ்சலங்களும் கொடுப்பார். குரு மாற்றத்தால் குரு மாற்றத்தால் உங்களுக்கு பல மாற்றங்களும் கிடைத்து நற்பலன்களை கொடுக்கின்ற அமைப்பாகவே குரு மாற்றம் இருக்கும். சனியும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது, கேது பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருப்பது, ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பது பாதகத்தை தரும். குருவை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாம் பாதகமான நிலையில் அமர்ந்திருப்பதினால் ராஜ கிரகங்கள் சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் பாதகமான ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதினால் குலதெய்வ வழிபாடு செய்தால், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்தால் தடைகள் விலகி நற்பலன்கள் அதிகமாகவே பெறலாம் கும்பராசிக்காரர்கள் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.